வணக்கம், welcome back to my channel Katrathan vilaivu. இந்த வீடியோவில் நம்ம மிளகாய் செடி வளர்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். மிளகாய் செடி வளர்க்குறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறத பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல நம்ம விதையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். விதை பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வீட்டிலே தான் எடுத்து வச்சுப்பாங்க. இது வரைக்கும் கடையில் வாங்கினதே கிடையாது. இது ஃபுல்லாகவே நாட்டு மிளகா தான். போன வருஷம் கொஞ்சம் ஹைப்ரிட் மிளகாவும் வச்சுருந்தோம். அது வந்து காயாவே பறிச்சு கொடுத்துருவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து ஹைப்ரிட் மிளகா சுத்தமாக வைக்கல. ஃபுல்லாகவே வந்து நாட்டு மிளகா தான் வச்சுருக்கோம். மிளகா வந்து குழி தோண்டி விதை போடுற மாதிரிலாம் கிடையாது. நம்ம எப்போ அந்த மண்ணில் வைக்க போகிறோமோ அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும்னா தனியாக ஒரு மேட்டு பாத்தி மாதிரி ரெடி பண்ணி அதில் வந்து நாற்று ரெடி பண்ணி வச்சிடணும். அந்த நாற்று வளர்றதுக்கு ஒரு ஒரு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம எந்த இடத்துல மிளகா வைக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல வைப்போம். இப்போ நாங்களும் பார்த்தீங்கன்னா நாற்று வந்து வேற இடத்துல விட்டு வச்சாச்சு. அது வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால நாற்று விட்ட இடத்த வந்து என்னால் கவர் பண்ண முடியல. அது வந்து நாற்று ரெடி ஆகிறதுக்குள்ளேயே நாங்கள் வந்து எந்த இடத்துல வைக்க போகிறோமோ அந்த இடத்த ஃபுல்லாகவே நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கணும். நல்லா ஏர் ஓட்டி நல்லா புழுதியாக இருக்கிற அளவுக்கு நல்லா ஏர் ஓட்டி வச்சுக்கணும். அதில் வந்து சாணி எருவு ஃபுல்லாக கொட்டி நல்லா நிரப்பி வச்சுக்கணும். மிளகா நாற்று வந்து ஒரு மாசத்துல நமக்கு ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஏர் ஓட்டின கொள்ளையை எல்லாத்தையுமே வாய்க்கால் வஞ்சி போட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். குழி வெட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் நடுவில் வந்து ஒரு ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி கேப் இருக்கிற மாதிரி குழி வெட்டி வச்சுக்கிட்டா போதுமானது. மிளகா நாற்று வந்து குழி தோண்டி தான் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் சேடை வச்சு நடலாம். சேடை வச்சு நடுறதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதில் ஃபுல்லாகவே தண்ணி தேக்க வச்சுட்டு இந்த நெல் பயிர்லாம் நடுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி நட்டால் கூட போதும். அதுக்கும் வந்து ஒன்றரை அடி கேப் இருக்கிற மாதிரி நீங்கள் அந்த பட்டங்கயிறு வச்சு அது மாதிரி நீங்கள் நட்டுட்டு போயிடலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சேடை வச்சு நடலை, நாங்கள் குழி வெட்டி தான் நட்டு வச்சுருக்கோம். இந்த இடத்துல ஃபுல்லாகவே நாங்கள் மிளகா வச்சுருக்கோம். இது இல்லாமல் இந்த இடத்துலையும் மிளகா வச்சுருக்கோம். மொத்தமாக வந்து ஒரு எழுபதுலேருந்து எண்பது குழி கிட்ட நாங்கள் மிளகா வச்சுருக்கோம். இதில் ஊடு பயிராக முருங்கை போட்டிருக்காங்க. மிளகாய் செடிக்கு வந்து பராமரிப்பு ரொம்ப அவசியம். மிளகாய் செடி வந்து பூ பூக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் ஒரு டைம் ஃபுல்லாகவே களை வெட்டி வச்சிடணும். இந்த இடத்துல ஃபுல்லாகவே பாருங்கள், கொஞ்சம் கூட களைப்பில் இருக்காது. அந்த அளவுக்கு ப்ராப்பராக களை வெட்டி வச்சிடணும். ஏன்னா களைச்செடிகள் அதிகமாக இருந்துச்சுன்னா அது வழியாக நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செடிகள் வந்து பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சிரும். களைச்செடிகள் செடியை விட அதிகமாக வளர்ந்து வந்துருச்சு அப்படின்னா இது ஃபுல்லாகவே கீழே அமுங்கிரும். காயும் வந்து அதிகமாக காய்க்காது. இலை ஃபுல்லாக மஞ்சள் கலர் ஆகிடும். நிழல் வந்து இதில் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால சுத்தமாக காய் காய்க்காத அளவுக்கு ஆயிரும். மிளகா பொறுத்த வரைக்கும் வெயில் வந்து ரொம்ப அவசியம். அதனால வந்து களைச்செடிகள் வந்து அதிகமாக வளர விடாதீங்க. இது ஃபுல்லாகவே களை எடுத்துகிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. காய் காய்க்கிற வரைக்கும் நம்ம ப்ராப்பராக பார்த்துக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பில்லு இருந்தாலும் எவ்வளோ களைச்செடிகள் இருந்தாலும் அப்படியே விட்டுறலாம். இதோ பாருங்க, இப்போதான் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து களை வெட்டி வச்சிருக்காங்க. மண்வெட்டி வேலை வந்து இதுக்கு ரெண்டு தடவை இருக்கு. ஒரு தடவை வந்து பூ பூக்கும் போது களை வெட்டணும். இன்னொரு தடவை காய் காய்க்கும் பார்த்தீங்களா, பிஞ்சு வச்சு காய் காய்க்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து களை சீவணும். அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இதோ பாருங்க, இப்போ பாருங்க செடி நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சு. இதில் வந்து பிஞ்சும் அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் காய் பாருங்க கொஞ்சம் கொஞ்சம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாமே பிஞ்சாக தான் இருக்குது. இந்த டைமில் தான் வந்து நம்ம களை சீவணும். களை வெட்ட மாட்டாங்க. களை சீவி இந்த செடியை ஃபுல்லாகவே மண் அணைச்சி வச்சிருவாங்க, செடி வந்து சாயாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் வந்து ஒவ்வொரு செடிக்கும் வந்து மண் அணைச்சி வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து காய் அதிகமாக காய்க்க ஆரம்பிச்சிரும். அந்த காயோட வெயிட்டில் வந்து செடி வந்து சாயாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து மண் ஃபுல்லாகவே அணைச்சி வச்சிருவாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து தண்ணி பாய்ச்சுவாங்க.
இப்போவே பார்த்தீங்கன்னா மிளகாய் செடி எல்லாமே பனைக்க ஆரம்பிச்சிருச்சு. மிளகாய் செடி வைக்கும் போது ஹைப்ரிட் மிளகாய் செடியாக இருந்துச்சுன்னா ரெண்டு செடி மட்டும் வைங்க. அதுவே நாட்டு மிளகாவாக இருந்ததுன்னா மூணு செடி நாலு செடி இது மாதிரி வைக்கலாம்.
இதுக்கப்புறம் வந்து பில்லு அதிகமாக இருந்தாலோ இல்லாட்டி களைச்செடிகள் இருந்தாலோ உள்ளே போயிட்டு பிடுங்க முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் காய் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உள்ளே போனாலே ஒவ்வொரு காயும் கீழே கொட்ட ஆரம்பிச்சிரும். அதனால உள்ளே சுத்தமாக போக மாட்டாங்க. இதுக்குள்ளே தண்ணி பாய்ச்சறதோட சரி. மிளகா பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று ரெண்டு பறிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இது ஃபுல்லாகவே பிஞ்சு தான். சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். மிளகா வந்து எந்த அளவுக்கு முத்துதோ அந்த அளவுக்கு காரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். விதை வந்து உள்ளே முத்தி இருக்கணும், அதுதான் வந்து காரமே. தோலெல்லாம் காரம் கிடையாது, உள்ளே இருக்கிற விதை தான் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். இந்த செடி பாருங்க ஃபுல்லாகவே இப்போ தான் பிஞ்சு நிறைய இறங்கிட்டு இருக்கு. மிளகா செடிக்கு வந்து தண்ணி பாய்ச்சறது பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை தான் எங்கள் வீட்டில் எல்லா செடிக்கும் பாய்ச்சும் போது தான் இதுக்கும் பாய்ச்சுவாங்க. பாய்ச்சும் போதே கொஞ்சம் அதிகமாகவே பாய்ச்சுவாங்க. அப்போ தான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் தேங்கி இருக்கிறதுக்கு வாரம் ஃபுல்லாகவே வந்து தாங்கியிருக்கும். ஈரப்பதம் வந்து இதுக்கு ரொம்ப அவசியம். காய விட்டுறக்கூடாது செடியை. காய் காய்ச்சதுக்கப்புறம் நம்ம காய விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து பிஞ்சிலே வந்து நிறைய பழுத்துரும். அந்த மிளகா வந்து நமக்கு யூஸே கிடையாது. அது நம்ம காய வச்சா கூட வத்த மிளகா மாதிரி ஆயிடும், நல்ல மிளகாவா இருக்காது. அதனால மிளகாய் செடி வந்து எப்போதும் காய விட்டுறாதீங்க. எப்போதும் ஈரப்பதம் இருந்துட்டே இருக்கிற மாதிரி பாருங்க. மிளகாய் செடி வந்து காஞ்சிருச்சுன்னா மிளகா பழுத்து போறது மட்டும் இல்லை, இருக்கிற பூவும் வந்து கொட்டி போயிடும். இது பாருங்க விதை எவ்வளவு பிஞ்சா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு காரம் இருக்காது. நம்ம குழம்புலே போட்டா கூட ரொம்ப காரம் இருக்காது. இவ்வளவு பிஞ்சா இருக்கு பாருங்க. அடுத்தது மிளகாய் செடியை பொறுத்த வரைக்கும் வெயில் ரொம்ப அவசியம். நம்ம நிழல்ல வளர்த்தோம் அப்படின்னா காயும் அதிகமாக காய்க்காது, செடி பாட்டுக்கு வளர்ந்துட்டே போயிட்டு இருக்குமே தவிர காய் அதிகமாக காய்க்காது. அதனால வந்து வெயில் ரொம்ப அவசியம். நிழல் சைடு வச்சிடாதீங்க. நிழல் சைடில் நான் சொன்ன மாதிரி முள்ளங்கி கீரை இது மாதிரி விதைச்சி விட்டுக்கோங்க. மிளகாவை நல்ல வெயிலில் மட்டும் வைங்க. இந்த மிளகாய் செடி கூடவே ஊடு பயிராக முருங்கை போட்டிருந்தாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா. முருங்கை செடி வந்து இவ்வளோ ஹைட்டுக்கு தான் இப்போ இருக்குது. ஆனால் பழம் பறிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டாக இருக்கும். நான் அது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாமரத்து நிழல் வந்து அதிகமாக இருக்குது. அதனால காய் வந்து இந்த இடத்துலலாம் அதிகமாக இல்லை. செடிகள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருக்கு. வெயில் சைடில் இருக்கிற செடிகளை விட நிழல் சைடு இருக்கிற செடிகள் தான் வந்து ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருக்கு. உள்ளே போயிட்டு வெளில வர முடியல, அந்த அளவுக்கு கொடி கொடியாக படர்ந்துருக்கு. ஆனால் காய்கள் இல்லை. இப்போ பாருங்க ரொம்ப கம்மியாக தான் காய்ச்சிருக்கு இந்த இடத்துலலாம். இதுக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஏர் ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து சாணி எருவு ஃபுல்லாக கொட்டி வச்சிருவாங்க. களை வெட்டுவாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து யூரியா போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து களை சீவுவாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து யூரியா போடுவாங்க. ரெண்டு டைம் யூரியா போடுவாங்க. மொதல் டைம் வந்து சாணி எருவு கொட்டி வச்சிருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. தண்ணி மட்டும் ப்ராப்பராக இறச்சிட்டு இருப்பாங்க.
மிளகாய் செடி வைக்கும் போது பார்க்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் வந்து பூச்சி பிடிக்கிற மாதிரி எந்த தோட்டமும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். பக்கத்தில் வந்து பூச்சி அதிகமாக வரா மாதிரி ஏதாவது செடி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் வந்து மிளகாய் செடி வச்சோம்னா அது வழியாக பூச்சிகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மிளகாய் செடியில் வந்து காமனாக ஒரு பிரச்சனை இருக்கும். அஸ்வினி பூச்சியும் எறும்பும் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அந்த பூ பூக்கும் போதே நிறைய வர ஆரம்பிச்சிரும். அதனால இலை சுருட்டலும் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் மிளகாய் வந்து காய் காய்ச்சதுக்கப்புறம் காய் வந்து ஓட்டை போடுற மாதிரி இருக்கும். அது வந்து காய் காய்ச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை வரும். அது மாதிரி வந்துச்சுன்னா அந்த காம்போடே ஃபுல்லாகவே கீழே கொட்டிரும். அது மாதிரி நிறைய காய்கள் வந்து கீழே கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழுத்ததுக்கு அப்புறமும் அது வந்து எடுத்தாலும் நமக்கு வேஸ்ட்டு தான். ஃபுல்லாகவே வந்து வத்த மிளகா மாதிரி ஆகிடும். ஃபுல்லாகவே வெள்ளை கலராக போயிடும். அது வந்து நம்ம யூஸ் பண்ணவும் முடியாது, அது மாதிரி ஆகும்.
இதில் ஃபுல்லாக பாருங்கள், முருங்கை செடிகள் தான் அதிகமாக தெரியுது. மிளகாய் செடிகள் சுத்தமாக தெரியல. ஆனால் இதுலேயும் ஒரு ப்ளஸ் இருக்குது. நம்ம மிளகாய் பழம் எடுக்கும் போது கொஞ்சம் வெயில் தெரியாமல் இருக்கும்.
இது வந்து மொத மொத பழுத்த பழம். ஒரு சில பழம் வந்து இதே மாதிரி தான் வந்து வத்தலாக போகும். கீழே பாருங்க, இதெல்லாம் வந்து வத்த மிளகா தான். இதெல்லாம் நம்ம விற்கவும் முடியாது, வீட்டுக்கும் யூஸ் பண்ண முடியாது. இதெல்லாம் அப்படியே கீழே போட்டுடலாம். இதோ பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாகவே இப்போ முருங்கை செடி தான் தெரியுது பாருங்க. மிளகா வந்து பழம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. மிளகா வந்து நம்ம விதைச்சதுக்கு அப்புறம் அந்த நாத்தா பிடுங்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வச்சதுலேருந்து நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு மூணு மாதம் ஆகும். முதல் அறுவடைக்கு மூணு மாதம் ஆகும். முதல் அறுவடை எடுத்ததுக்கப்புறம் மூணு அறுவடை நம்ம எடுப்போம். லாஸ்ட்டாக வந்து ஃபுல்லாத்தையும் உருவிட்டு செடியை வந்து பிடுங்கி போட்டுடலாம். அதான் வந்து ஃபைனல் அறுவடை. மொத்தமாக மிளகாய் செடி வச்சதுலேருந்து ஃபுல்லாக செடியை ஃபுல்லாகவே பிடுங்கி எடுக்கிற வரைக்கும் நாலுலேருந்து நாலரை மாதத்துக்கிட்ட ஆகும். அவ்வளோதான். நானும் வந்து மிளகாய் பழம் வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து முதல் அறுவடை கிடையாது, ரெண்டாவது அறுவடை தான். முதல் அறுவடை எடுத்து ஒரு மூணு நாலு பைசாக்கு தான் வந்துச்சு. சின்ன சின்ன குட்டி குட்டி சாக்கில் வந்து நாலு சாக்கு வந்துச்சு. இது வந்து ரெண்டாவது அறுவடை தான். ஆள் வச்சு ஒரு வேளை எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டோம். அவங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து மிளகாய் பழம் தான் கொடுப்போம். ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்தாங்க அப்படின்னா இந்த ஒரு பாருங்க, இந்த அண்ணன் கூட ஃபுல்லாகவே கொடுப்போம். அது எப்படியும் வந்து ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கிட்ட இருக்கும். அது வந்து ஒரு நாள் சம்பளத்துக்கு கரெக்டாக இருக்கும். அது மாதிரி தான் கொடுப்பாங்க. இப்போ ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் வந்து நாட்டு மிளகாய் ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இரநூறுவாய் கிலோ போயிட்டுருக்கு. இன்னும் இந்த வருஷம் நாங்கள் விற்கலை. விற்றதுக்கப்புறம் என்ன ரேட்டுங்கிறது கன்ஃபார்மாக தெரியும். மிளகாய் பழம் எடுத்ததுக்கப்புறம் உடனே வந்து வெயிலில் காய வச்சிடணும். வெயிலில் காய வைக்காமல் மூட்டையிலே கட்டி இருந்துச்சுன்னா மிளகாவோட காம்பெல்லாம் வந்து கொட்ட ஆரம்பிச்சிரும். அது வந்து விற்கவும் முடியாது. அதனால எடுத்த உடனே வந்து வெயிலில் காய வச்சிருவாங்க. நல்ல வெயில் அடிச்சது அப்படின்னா அஞ்சு நாள்லேயே நம்ம எல்லாத்தையுமே அள்ளி எடுத்துடலாம்.
இதில் வந்து பழம் பறிக்கும் போதே நிறைய காய்கள்லாம் வந்து அடிபட்டுரும். அந்த காயும் சேர்த்து தான் இதில் போட்டிருக்கோம். காய வைக்கும் போது இந்த காய் எல்லாத்தையுமே தனியாக பொறுக்கி எடுத்துட்டு பழத்தை மட்டும் காய வைப்பாங்க.
இப்போ ரெண்டு நாளாக தொடர்ந்து கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் தூறலும் போட்டுட்ருக்கு. அதனால மிளகாய் எல்லாத்தையுமே காய வைக்காமல் வீட்டுக்குள்ளேயே தான் போட்டு வச்சுருக்கோம். சாக்கில் போட்டிருந்தாலும் காம்பு கொட்டும். நம்ம காய வச்சுட்டு அடிக்கடி அள்ளிட்டு இருந்தாலும் மழை வர மாதிரி இருக்குன்ட்டு அடிக்கடி அள்ளிட்டு இருந்தாலும் அதுலேயும் வந்து காம்பு கொட்டும். அதனால கொஞ்சம் காத்தோட்டமாக போட்டு வச்சுருக்கோம். எப்போ வந்து வெயில் அதிகமாக அடிக்குதோ அப்போ தான் வந்து எல்லாத்தையும் வெளியில் போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நன்றி.